கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று ஒரு விசேஷித்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கப் போகிறோம். அமெரிக்கா ஜனாதிபதியினூடாக ஒரு ஒரு முக்கியமான தகவல் ஒன்று உலக நாடுகளுக்கு பகிரப்பட்டிருக்கிறது. அதாவது வரி, அவர் வரியை உயர்த்தியதன் காரணத்தினால் ஒவ்வொரு நாடுகளிலும் மிகவும் குழப்ப குழப்பகரமான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கிறது, எங்களுடைய நாடாகிய இலங்கையில் ஏற்பட்டிருக்கிறது. விசேஷமாக நாங்கள் இந்தியா இலங்கைக்காக ஜெபிப்போம், உலகத்திற்காக, உலக நாடுகளுக்காக ஜெபிப்போம். உலக நாடுகள் அனைத்தும் ஒற்றுமையோடும் அன்போடும் சமாதானத்தோடும் இருக்கும்படியாக அங்கே நாங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். அந்த வரிகளுக்கு எதிராக கர்த்தர் ஒரு சமாதான சூழ்நிலையை கூடிய சீக்கிரத்தில், கூடிய விரைவில் இந்த நாட்டு அதிபர்களோடு இடைபடும்படியாக, ஆண்டவர் பேசும்படியாக, ஒரு புதிய ஆரம்பத்தை உள்ள நாடுகளுக்கு கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நல்ல நாளிலும் கூட கர்த்தாவே, இந்த உலக நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம். இப்பொழுது இந்த உலக நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறதான இந்த வரி எனும் ஒரு பிரச்சனையை நீ கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அப்பா, இந்த அமெரிக்கா ஜனாதிபதி அவர்களூடாக இந்த கொண்டு வரப்பட்ட இந்த வரி ஆண்டவரே உலக நாடுகள் முழுவதிலும் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. விசேஷமாக எங்களுடைய இலங்கை தேசத்திலே நாற்பத்தி நாலு சதவீத வரியை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்தியா தேசத்திலே இருபது சதவீத வரியை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, உலக நாடுகளிலே பத்து வீதம், ஐம்பது வீதம் அந்த உலக நாடு முழுவதிலும் ஆண்டவரை வரியை கொண்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். கர்த்தாவே, நீர் இடைப்படும் ஐயா. அடுத்தது என்ன செய்வதென்று தெரியாமல் அரசாங்கங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிற நேரத்தில் என் தேவன் தாமே இடைபடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த நாடுகள் முழுவதும் கர்த்தருடைய நாடுகளாக மாறட்டும். தேசங்கள் முழுவதும் கர்த்தருடைய தேசங்களாக மாறட்டும். ஆண்டவரே, நீர் இடைபடுவீராக ஆண்டவரே. ஒவ்வொரு அதிபர்களோடும் நல்ல ஞானமாக இடைபடுவீராக ஆண்டவரே. அடுத்த காரியங்களை அவர்கள் சரியாக நேர்த்தியாக தங்களுடைய நாடுகளில் இருக்க மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதபடி, ஜனங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வராதபடி கர்த்தர் ஒரு சமாதான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. நான் ஒவ்வொரு நாட்டு அதிபர்களோடும் இடைபடும், பேசும் ஆண்டவர், வெளிப்படுத்தும், புதிய புதிய ஒரு காரியங்களை செய்யும், ஒரு புதிய ஆரம்பத்தை நீர் கட்டளையிடுவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும் என்று சொல்லி இப்பொழுது ஒரு புதிய ஆரம்பத்தை நீர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறோம் ஐயா. தேசங்களுக்கு மனமிறங்கும், எங்களுடைய இலங்கை தேசத்துக்கு மனமிறங்கும் ஆண்டவர். கர்த்தாவே, இந்தியா தேசத்திற்கு மனமிறங்கும் ஆண்டவர். ஒவ்வொரு நாடுகள் மேலும் கர்த்தருடைய கிருபை இருக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவன் தாமே ராஜாக்களுக்கும் ராஜாவாய் இருக்கிறீர். நீரே பெரியவராயிருந்து தேசங்களில் நடக்கிறதான இந்த வரி யுத்தத்தை நீர் ஓய பண்ணும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தினால் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இந்த தேசங்களுக்காக நாங்கள் ஒருமித்து நாங்கள் ஜெபிக்க வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். இதோ ஜீவ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பம், எத்தனை சந்தோஷம் கர்த்தருடைய வா வார்த்தை சொல்லுகிறது. அதுபோல நாங்கள் ஒருவருக்கொருவர் சேர்ந்து எங்கெங்கெல்லாம் இருக்கிறோமோ நாங்கள் சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்தில் நாங்கள் நின்று ஜெபிக்க வேண்டியவர்களாக காணப்படுகிறோம். இந்த வரி யுத்தம் இந்த தேசங்கள் முழுவதும் ஒவ்வொரு நாடுகளிலும் பரவி கொண்டிருக்கிறது. இந்த அதிபர்கள் மத்தியிலே கர்த்தருடைய தயவும் கர்த்தருடைய ஞானமும் விளங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் அங்கே புதிய புதிய காரியங்களில் நாட்டு மக்களுக்கு செய்யும்படியாக, நன்மையான காரியங்கள் செய்யும்படியாக ஆண்டவர் இடைபட வேண்டும். ஆண்டவர் பேசும்படியாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய ஜெப வேளையிலே ஒவ்வொரு தேசங்களுக்காக நாங்கள் எங்கெங்கே எந்தெந்த நாடுகளில் இருக்கிறோமோ அந்தந்த நாடுகளுக்காக ஜெபிக்க வேண்டும் வேண்டியவர்களாக நாங்கள் காணப்படுகிறோம். ஒவ்வொருவரும் பாரத்தோடும் கண்ணீரோடும் ஒவ்வொரு தேசங்களுக்காகவும் இந்த நாடுகளுக்காகவும் இந்த நாட்டிலே இப்போ புதிதாக எழும்பியிருக்கிற இந்த வரி யுத்தத்தை ஓய பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிப்போம். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்கிற தேவனாயிருக்கிறார். ஆமேன். கர்த்தர் தாமே ஜெபிக்கிற ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம்.